வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம் அத்தியாயம் மூன்று. சாரதாவுக்கு நல்ல காய்ச்சல். இரண்டு நாட்களாக அவள் எப்படியோ வீட்டு வேலைகளை சமாளித்து விட்டிருந்தாள். அன்று மாலை அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. உடம்பிலுள்ள ஒவ்வொரு எலும்பு பூட்டும் தெரித்து விடும் போல் வலித்தது. மண்டையை பிளந்தது தலைவலி. அத்துடன் வாய் ஓயாத இருமல். மெல்ல தள்ளாடி கொண்டு மின் விளக்கை பொருத்திவிட்டு முன்னறையில் வந்து உட்கார்ந்தாள். அப்பொழுதுதான் அவளுக்கு அந்த யோசனை ஏற்பட்டது. ஒரு சிறு துண்டு கடிதத்தில் இரண்டு வரிகளை கிறுக்கி எடுத்துக்கொண்டு வாசல் பக்கம் வந்து எட்டி பார்த்தாள். எதிர் வீட்டு சிறுவன் பம்பரம் விளையாடி கொண்டிருந்தான். கையை தட்டி அவனை கூப்பிட்டாள். இந்த கடிதத்தை மீரா அக்கா வீட்டில் கொடுத்துவிட்டு வா என்று கூறி கூடவே அதற்கு பரிசு பத்து பைசாவை அவன் கையில் வைத்து அழுத்தினாள். சிட்டாக பறந்தான் சிறுவன். மீரா நாள் முழுவதும் உழைத்துவிட்டு வீட்டிற்கு வந்திருப்பாள். கொஞ்சம் உதவி செய் என்று அழைத்தால் அவளால் வர சாத்தியமாகுமா? கவலையுடன் காத்து கொண்டிருந்தாள் சாரதா. சிறிது பொழுதில் அருகில் லேசாக காலடி ஓசை கேட்டது. நிமிர்ந்து பார்த்தாள். பரபரப்பாக மீரா உள்ளே வந்து நின்றாள். டீச்சர், ஜுரமா? எத்தனை நாளாக? உடனே சொல்லி அனுப்பியிருக்கலாமே. தறியுடன் கேட்டுக்கொண்டு கையை அவள் நெற்றி மீது வைத்து தொட்டு பார்த்தாள். நெருப்பா சுடுறதே டீச்சர், ஏன் உட்கார்ந்துருக்கீங்க? படுக்கையில் அல்லவா இருக்கணும்? என்ன செய்யணும் சொல்லுங்கள், ஆவலுடன் கேட்டாள். சில்லென்று குளிர்ச்சியாக இருந்த அவளது உள்ளங்கையில் சந்தன சோப்பின் மனம் இன்னமும் கமழ்ந்து கொண்டிருந்தது. பாவம், வேலையிலிருந்து வந்து முகத்தை கழுவி கொண்டிருப்பாள். நான் கூப்பிட்டதும் அவசரமாக வந்து விட்டிருக்கிறாள். தங்கமான பெண். சாரதாவின் உள்ளம் மீராவால் கனிந்தது. உனக்கு முடியும்னா மீரா, மேடை மேலே வச்சிருக்கிற பாலை சுட வச்சு கொடு. கேஸ் அடுப்பு கஷ்டம் இருக்காது. டாக்டர் கொடுத்து விட்டு போன மருந்து லிஸ்ட்டும் பணமும் இரும்பு பீரோ மேல் தட்டில் இருக்கு. கொஞ்சம் மருந்தை வாங்கி கொடுத்து விட்டு போனால் உனக்கு புண்ணியம் உண்டு. என்ன டீச்சர் அப்படி சொல்லிவிட்டீங்க? நீங்கள் எனக்கு எத்தனை பெரிய உதவி செய்திருக்கிறீங்க. உங்கள் சிபாரிசினால் தானே எனக்கு அந்த வேலை கிடைச்சது. நன்றி பொங்கும் உணர்வு பொங்கும் குரலில் கூறிவிட்டு மீரா சமையலறைக்குள் விரைந்தாள். சாரதாவின் வேலைக்காரி கூட அன்று வரவில்லை. சமையல் அறையில் சாமான்கள் போட்டது போட்டபடி கிடந்தன. தரையில் இங்கும் அங்கும் குப்பை அலங்கோலம். அடுப்பில் பாலை சுட வைத்துவிட்டு மின்னலாக விரைந்து அறையை ஒழுங்குபடுத்தினாள். பின்னர் சூடான பாலை எடுத்துக்கொண்டு முன்னறைக்குள் வந்தாள். இதை சாப்பிடுங்கள். கொஞ்சம் சாய்வாக இந்த நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருங்கள். நொடி பொழுதில் மருந்துகளை வாங்கி கொண்டு வந்து விடுகிறேன். மீராவின் அன்பான கவனிப்பில் சாரதா அடுத்த நாளே எழுந்து உட்கார்ந்து விட்டாள். காய்ச்சல் இறங்கிவிட்டது. இருமலும் சற்று ஓய்ந்திருந்தது. மீரா கூடவே இருந்து கவனித்து கொண்டாள்.
மறுநாள் மாலை படுக்கையிலே கிடக்க அவளுக்கு பிடிக்கவில்லை. எழுந்து வந்து முன்னறையில் கிடந்த சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டாள். தரையில் உட்கார்ந்திருந்த மீரா காலை பத்திரிகையை புரட்டி நிதானமாக பார்த்து கொண்டிருந்தாள். அவளை அந்நிலையில் சிறிது நேரம் கண் கொட்டாது பார்த்த சாரதா திடீரென்று கேட்டாள், மீரா, உனக்கு என்னம்மா வயதாகிறது? பத்திரிகையை கீழே வைத்துவிட்டு வியப்புடன் விழித்தாள் மீரா. இருபது ஆகிறது. ஏன் கேட்கிறீங்க டீச்சர்? அவள் முகம் சிவந்து போயிற்று. மூன்று வருஷங்களாக வேலை செய்கிறாய், இன்னும் எத்தனை காலம் செய்ய போகிறாய்? மீராவுக்கு பதில் சொல்ல குழப்பமாக இருந்தது. தெரியாது டீச்சர். உன் அக்கா பரிமளாவுக்கு மட்டும் கல்யாணம் செய்து வைத்த உன் அம்மா உனக்கும் ஒரு வழி செய்ய வேண்டும் என்று ஏன் யோசிக்கவில்லை? நான் அனுப்பிய இரண்டு வரன்களை கூட தட்டி கழித்து விட்டார்களே. அண்ணா சம்பாதிக்கிறது குடும்பத்தை நடத்த போதவில்லை. விட்டு கொடுக்காது பதில் அளித்தாள் மீரா. அதற்காக நீ உன் வாழ்க்கையை தியாகம் செய்ய முன் வந்தாயாக்கும். பைத்தியம். அதோ பாரு அந்த போட்டோவை. சாரதா சுவரில் தொங்கிய தங்கள் குடும்ப புகைப்படம் ஒன்றை சுட்டி காட்டினாள். மீரா எழுந்து சென்று உற்று பார்த்தாள். பல ஆண்டுகளுக்கு முன் எடுத்த புகைப்படம் அது. ரொம்ப அழகாக இருக்கிறீங்க டீச்சர், வியந்தாள் அவள். வித்யாவதி உயர்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியை பதவியில் இருந்தபோது எடுத்த படம் அது. என் அதிகாரம் கொடி கட்டி பறந்த சமயம். அப்போது எனக்கு இளவயது என்று கூறிவிட்டு சாரதா பெருமூச்செறிந்தாள். உங்கள் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பவர்கள் அவர்கள் என் பெற்றோர்கள். அடுத்து இருப்பவர்கள் என் இளைய சகோதரிகள். பின்னால் நிற்பது என் தம்பிகள். தரையில் முன்னால் உட்கார்ந்திருப்பது எங்கள் கடைக்குட்டி தம்பி. மீரா மௌனமாக இருந்தாள். சாரதா தொடர்ந்து சொன்னாள். அவர்கள் எல்லோரும் இப்போது எங்கே எங்கே என்கிறாயா? பெற்றோர்கள் காலமாகிவிட்டார்கள். தங்கைகளுக்கு கல்யாணமாகிவிட்டது. பூக்ககம் போய்விட்டார்கள். தம்பிகளுக்கும் கல்யாணமாகியது. ஆளுக்கு ஒரு மூலையாக பீத்து கொண்டு கிளம்பிவிட்டார்கள். கடைசியாக என்னுடன் ஒட்டி கொண்டிருந்தவன் கடைக்குட்டி தம்பி. கூடவே இருந்து விடுவான் என்று பெரிதும் நம்பினேன். நானே பார்த்து ஒரு பெண்ணை தேடி அவனுக்கு கல்யாணம் செய்து வைத்தேன். சில மாதங்களில் ஹைதராபாத்தில் வேலை தேடிக்கொண்டு அவன் மனைவியுடன் புறப்பட்டு போய்விட்டான். வாய் வார்த்தைக்கு கூட என்னுடன் வந்து இரு அக்கா என்று அவன் அழைக்கவில்லை. அவனும் உதறிவிட்டு போன பின்பு எனக்கு மனித குலத்தின் மீது இருந்த கடைசி நம்பிக்கையும் சிதறி போய்விட்டது. அடிப்படை உணர்வில் மனிதன் சுயநலமிக்க ஒரு மிருகம். நான் கண்ட உண்மை எது? கசப்பான உண்மை டீச்சர். நீங்கள் அங்கே தலைமை ஆசிரியராக இருக்கும்போது எப்படி வாழ்ந்தீங்கன்னு நினைச்சாலும் நம்ப முடியவில்லை. கார், சொந்த வீடு, வேலையாட்கள் என்று ஆடம்பரமாக வாழ்ந்தோம். உங்களுக்கெல்லாம் நான் அப்போது வகுப்பு ஆசிரியராக இருந்தேன். அந்த சம்பாத்தியத்தில் வந்த வாழ்வு அல்ல அது. எனது உரிமையை சிறு வயதிலேயே பலியிட்டதற்கு கிடைத்த பரிசு. தடைப்பட்டது சாரதாவின் குரல். புரியவில்லை டீச்சர். மீரா அவளை பார்த்தாள். எனக்கும் பதினைந்தாவது வயதில் கல்யாணமாகியது. தாலி கட்டிய சற்று நேரத்திற்கெல்லாம் மாப்பிள்ளைக்கு வயிற்று வலி, அப் அப்பண்டிசைட்டிஸ் என்று ஆஸ்பத்திரியில் அனுமதித்தார்கள். அவ்வளவுதான். அன்றே நான் விதவையாகிவிட்டேன். என் புக்ககத்தார் பணக்காரர்கள். என்மேல் அனுதாபம் கொண்டு பணமும் நகைகளும் கொடுத்து இழந்த எனது உரிமைக்கு ஓரளவு ஈடு செய்தார்கள். அதை வைத்துக்கொண்டு என் குடும்பத்தாருடன் நான் ஆடம்பரமாக வாழ முடிந்தது. தங்கைகளை நல்ல இடத்தில் கொடுத்தேன். தம்பிகளை படிக்க வைத்தேன். பெற்றோர்களை கடைசி வரை வைத்து காப்பாற்றினேன். கையில் இருந்த பணம் எல்லாம் கரைந்து விட்டது. வீட்டையும் காரையும் விற்றேன். அந்த பணமும் மறைந்தது. ஏதோ பென்ஷன், மிஞ்சிய பணம், இவைகளை வைத்துக்கொண்டு வயது காலத்தில் வாடகை வீட்டில் இப்படி தனியாக உட்கார்ந்திருக்கிறேன். அந்த படத்தை பார். என்னுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர்? அத்தனை பெரிய கூட்டத்தின் நடுவே இருந்த நான் இப்போது தனியாகிவிட்டேன். ஏன் தெரியுமா? எனக்கு என்று வாழ தெரியாத தவறின் விளைவு. தொண்டையை கனைத்து சரிப்படுத்தி கொண்டாள் மீரா. அந்த கேள்வியை கேட்க அவளுக்கு சற்றென்று துணிவு ஏற்படவில்லை. கேட்காமல் இருக்கவும் முடியவில்லை. ஆமாம் டீச்சர், நீங்கள் வந்து இழுத்தாள். புரிகிறது. நீங்கள் ஏன் மறுமணம் செய்து கொள்ளவில்லை என்று தானே கேட்க நினைத்தாய்? இந்த காலத்திலேயே அது எளிதான காரியமாக இல்லை. ஒரு அரை நூற்றாண்டு காலத்திற்கு முன்னால் இருந்த சமுதாயத்தை உன்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. நான் அப்படி செய்து கொண்டிருந்தால் என் குடும்பத்தினரது வாழ்வு பாதிக்கப்பட்டிருக்கும். என் சகோதரிகளின் கல்யாணம் பெரும் பிரச்சனையாகிவிட்டிருக்கும். நானும் ஒரு சாதாரண பெண். எனக்கும் ஆசைகள், கனவுகள், கற்பனைகள் பல இருந்தன. வாய்ப்பும் கிடைத்தது. துணிவுதான் இல்லை. அப்படியென்றால்? என்னையும் ஒருவர் காதலித்தார். நானும் விரும்பினேன். தைரியம் இருக்கவில்லை. குடும்பத்திற்காக தியாகம் செய்கிறேன் என்ற போர்வைக்குள் நான் ஒளிந்து கொண்டு விட்டேன். அந்த மனிதர், அவர் என்ன ஆனார்? மீரா ஆவலுடன் கேட்டாள். கொஞ்ச காலம் காத்திருந்தார். பின்னர் வேறு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டார். அவர் சௌகரியமாக இருக்கிறாரா டீச்சர்? உங்களை பற்றிய நினைப்பு அவருக்கு இருக்குமா? நல்ல கேள்வி. அவரது வாழ்க்கை வேறு திசையில் போய்விட்டது. குழந்தைகள், பேரன்கள் என்ற பந்தம் பெருகிய பின்பு என் மீது அதே எண்ணம் இருக்க முடியாது. ஆனால் மதிப்பு உண்டு. ஒரு நாள் நீ நீ என்னை ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தாயே, ஞாபகம் இருக்கிறதா? கேட்டாள் சாரதா. எப்படி மறக்க முடியும்? செலவுகளை சமாளிக்க முடியாது மீரா மேலே படிக்கவில்லை. ஆபீஸில் அவள் டைபிஸ்ட் உத்தியோகத்தை தேடி அவள் அலைந்து கொண்டிருந்தாள். மனு போட்ட இடத்திலெல்லாம் வேலை காலி இல்லை என்ற பதில் வந்து அவள் நொந்து போனாள். வேலை தேடி அலைந்துவிட்டு வீட்டுக்கு சாமான் வாங்க அந்த கடைக்குள் நுழைந்தாள். தன் பழைய மாணவியைக் கண்டு சாரதா மகிழ்ச்சி அடைந்தாள். என்ன படிக்கிறாய் மீரா? நீ ரொம்ப கெட்டிக்காரியாச்சே என விசாரித்தாள். வேலைக்கு அலைகிறேன் டீச்சர். அப்பா போனதிலிருந்து ரொம்ப கஷ்டப்படுகிறோம். சுருக்கமாகத்தான் மீரா தங்களது வறுமையை பற்றி சொல்லி வைத்தாள். நாளைக்கு என்னை வந்து பார் என்று விலாசம் கொடுத்துவிட்டு போனாள் சாரதா. மீராவுக்கு மிக்க ஆச்சரியமாகிவிட்டது. அவர்கள் வசித்த மந்தவெளி ரங்கநாதன் தெருவில் சில வீடுகளுக்கு அப்பால் சாரதாவும் வசித்துக் கொண்டிருந்தாள். சாரதாவின் சிபாரிசு கடிதத்தை கண்டதும் சுதர்சன் சீனியர் மாத நடுவிலேயே அவளை வேலைக்கு எடுத்துக்கொண்டு விட்டார். மறக்க முடியுமா டீச்சர்? உங்கள் உதவி இல்லாவிட்டால் எனக்கு அந்த வேலை கிடைத்திருக்குமா? சொல்ல மறந்து விட்டேனே, எனக்கு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு எல்லாம் கிடைத்திருக்கிறது. சந்தோஷம். அந்த கம்பெனி முதலாளி சுதர்சன் சீனியர், அவர்தான் என்னை மணக்க விரும்பியவர். அவரை பார்த்திருக்கிறாய் அல்லவா? திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாள் மீரா. அவள் அவரை பலமுறை பார்த்திருக்கிறாள். அவர் அவளிடம் பேசியும் இருக்கிறார். வயதானவர், ஆனால் மிடுக்கும் மிடுக்கும் கம்பீரமுமானவர். தெரியும் டீச்சர். அவரது போட்டோ ஒன்றை ஆபீஸில் மாட்டியிருக்கிறார்கள். சிறு வயதில் எடுத்த படம். அப்போது அவர் ரொம்ப அழகாக இருந்திருக்க வேண்டும். மீரா சொல்லி முடிக்காது வெட்கத்துடன் நிறுத்தி கொண்டாள். தோற்றத்தில் மட்டுமல்ல, குணத்திலும் அழகானவர். நீண்டதொரு பெருமூச்சு விட்டு சாரதா பேச்சை மாற்றினாள். நேரத்தின் அருமையை பற்றி அந்த ஆபீஸில் ரொம்ப கண்டிப்பு என்று கேள்வி. நீ ஒழுங்காக நேரத்திற்கு போகிறாய் அல்லவா? வெள்ளிக்கிழமை காலை நான் ரொம்ப பயந்து விட்டேன் டீச்சர். வழக்கமாக பிடிக்கும் பஸ்ஸை தவற விட்டு விட்டேன். பயந்து நடுங்கி நான் ஓடின ஓட்டம். மீரா வேகமாக சிரித்தாள். வேலைக்கு போகும்போது பஸ்ஸை மிஸ் பண்ணிவிட்டால் அடுத்ததை பிடித்து கொண்டு சமாளித்து விடலாம். ஆனால் வாழ்க்கையில் சந்தர்ப்பம் என்னும் பஸ்ஸை மிஸ் பண்ணினால் போச்சு. அதனால் மீரா ஜாக்கிரதை, don't miss your bus. என் நிலை உனக்கு வரவேண்டாம். அன்று இரவு மீரா வெகு நேரம் உறங்கவில்லை. சாரதா சொன்ன அந்த வார்த்தையை பற்றி திரும்ப திரும்ப சிந்தித்து கொண்டிருந்தாள். அன்று காலை கஸ்தூரி மந்தைவெளி பம்பிங் ஸ்டேஷன் நிலையத்தில் காத்திருந்தான். அது சமயம் அவன் இருக்க வேண்டிய இடம் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி ஸ்கின் அவுட் பேஷண்ட். அவன் மருத்துவக் கல்லூரி மாணவன். நான்காவது ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தான். படிப்பிலே கருத்துமிக்க மாணவன். முதல் நாள் இரவு வெகு நேரம் பல சரும நோய்களை பற்றி முன்கூட்டியே படித்து குறிப்புகள் எடுத்து வைத்து கொண்டிருந்தான். அவைகளை நேரில் பார்க்க அவனுக்கு ஆவலாக இருந்தது. அந்த பகுதியின் தலைமை டாக்டரிடம் கேட்டறிந்து கொள்ள பல சந்தேகங்கள் இருந்தன. இதையெல்லாம் விட்டு மந்தைவெளி பஸ் நிலையத்தில் நின்று கொண்டிருக்கிறோமே என்று தன்னையே கடிந்து கொண்டான். அமைதியின்றி எட்டி பார்த்து கொண்டு நின்றான். டாக்டருக்கு படித்துதான் ஆக வேண்டும் என்று யாரும் அவனை வற்புறுத்தவில்லை. உண்மையில் அந்த படிப்பு அவர்கள் குடும்ப அந்தஸ்துக்கு மிகவும் அதிகம். மூத்த அண்ணா ரகுபதி நல்ல உத்தியோகத்தில் இருந்தான். திடீரென்று வந்த காய்ச்சலில் நான்கு நாள் கூட அவன் படுக்கவில்லை, போய்விட்டான். அத்துடன் அவர்கள் குடும்பம் மிகவும் சளைத்து போய்விட்டது. இரண்டாவது அண்ணா ஜெயராமன் நான்கு குழந்தைகளுக்கு தகப்பன். கும்பகோணத்தில் ஒரு பேங்கில் அவன் வேலை பார்த்து கொண்டிருந்தான். உத்தியோகத்திலிருந்து ஓய்வு அடைந்துவிட்ட தந்தை, நோயாளி தாய், மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் தம்பி, இத்தனை பேரையும் தன் உழைப்பினாலேயே காப்பாற்ற அவனால் முடியவில்லை. தனது குடும்ப பாரத்தையே தாழாது அவன் திண்டாடி கொண்டிருந்தான். கஸ்தூரியின் அக்கா மோகனாவுக்கு பெரிய அண்ணா உயிருடன் இருக்கும் போதே நல்ல இடத்தில் கல்யாணமாகி விட்டிருந்தது. அந்த குடும்பத்தில் அவள் ஒருத்தி நல்ல அதிர்ஷ்டக்காரி. அவர் கர அவள் கணவர் பெரிய இன்ஜினியர். அமெரிக்காவில் வேலை செய்து கொண்டிருந்தார். பல வருஷங்களாக அவர்கள் அங்கேயே தங்கிவிட்டிருந்தனர். இடையிடையே மோகனா தன் பிறந்த வீட்டவர்களை பார்க்க பறந்து வந்து கொண்டிருந்தாள். தன் தம்பியின் படிப்பு செலவிற்கு அவள் வந்த போதெல்லாம் கணிசமான பண உதவி செய்தாள். அந்த தைரியத்தில்தான் கஸ்தூரி மருத்துவக் கல்லூரியில் சேருவதற்கு தந்தை சம்மதித்தார். சார், மணி என்ன? பஸ் நிலையத்திற்கு ஓட்டமும் நடையுமாக வந்த மனிதர் கேட்டார். அவர் வேலைக்கு போகும் நேரம் நெருங்கிவிட்டது போ போலும். வெளியே தள்ளி கொண்டு நின்ற வயிற்றை தூக்க முடியாமல் பிடித்து கொண்டு ஓடி வந்த அவருக்கே மூச்சு வாங்கது வாங்கியது. நாற்பது வயதுக்கு மேலிருக்கும் அவருக்கே பித்தான்கள் வெடித்து விடும்படி இவர் உடம்பை வளரவிடக்கூடாது, இவன் கூட ஓடி வரவும் கூடாது. இப்படி இவை இதயத்திற்கு நல்லதல்ல. இப்படி ஓடியது கஸ்தூரியின் சிந்தனை. உங்களை தான் சார், டைம் ப்ளீஸ் கெஞ்சினார் அவர். கடிகாரத்தை வீட்டில் வைத்துவிட்டு மறந்து வந்திருக்கிறார் போலும். ஒன்பது இருபத்தி ரெண்டு என்று பதிலளித்தார் பதிலளித்தான் கஸ்தூரி. அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. இந்த நிலை நீடித்தால் அவன் வார்டுகளுக்கு கூட அன்று சரியான நேரத்திற்கு போக முடியாது போலிருக்கிறதே. காக்காய் வலிப்பு பற்றி அன்று வார்டில் பெரிய டாக்டர் பேசப் போகிறார் என்று கேள்விப்பட்டிருந்தான். அந்த விவாதத்திலாவது கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அவனுக்கு. டாக்டராக வேண்டும் என்று அவனுக்கு ஏற்பட்ட ஓர் ஆர்வம் காரணமாகத்தான் பல கஷ்டங்களுக்கிடையே அவனும் தொடர்ந்து கல்லூரியில் படித்து கொண்டிருந்தான். உடம்புக்கு சுகமில்லை என்றால் கூட வகுப்புக்கு ஒரு நாள் கூட போக தவறியதில்லை. படிப்பில் அத்தனை அக்கறை. வகுப்பில் அவன்தான் எல்லா துறையிலும் முதல் மாணவன். அதை பற்றி உள்ளூர கொஞ்சம் பெருமை கூட. அப்படிப்பட்டவன் ஒரு அற்ப காரணத்திற்காக அன்று நடக்கவிருந்த சுவையான வகுப்புகளை இழக்க வேண்டியிருந்தது. சுல்லென்று வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது. பக்கத்தில் நின்ற ஆசாமி உஸ் உஸ் என்று பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தார். கஸ்தூரிக்கு வெயில் தலையை எரித்தது. வக்கீல் சுவாமிநாதன் மனைவி வனிதா மீது பற்றி கொண்டு வந்த கோபம் அவன் வயிற்றை எரித்தது. காலையில் அவன் அவுட் பேஷண்டிற்கு ஆஜராக கிளம்பி கொண்டிருந்தான். அம்மா வர சொன்னாங்க என்று வக்கீல் வீட்டு வேலையாள் அவசரமாக வந்து கூப்பிட்டான். வனிதா எப்பொழுது அழைத்தாலும் ஓடி சென்று தலை சாய்த்து பணிபுரிய வேண்டிய நிர்பந்தத்தில் அவன் சிக்கிக் கொண்டிருந்தான். ஆழ்வார்பேட்டை அருகே மணியம்மைபுரத்தில் இருந்த ஆறாவது எண் பங்களாவை மலேயாவில் வசித்த ஒரு தமிழர் வாங்கியிருந்தார். உடனே தாய் நாட்டிற்கு வந்து அந் அந்த வீட்டில் குடியேற முடியாதபடி அவருக்கு பல தொல்லைகள். அவர் வரும் வரை வீட்டை கவனிக்கும் பொறுப்பை வக்கீல் சுவாமிநாதனிடம் ஒப்படைத்து விட்டிருந்தார். அவர் கஸ்தூரியின் தந்தைக்கு மிகவும் நெருங்கிய நண்பர். பங்களாவின் பெரும் பகுதியை வாடகைக்கு விட்டுவிட்டு ஒரு அறையில் மட்டும் கஸ்தூரியும் இன்னும் இரண்டு மாணவர்களும் தங்குவதற்கு அனுமதி தந்திருந்தார். மூவரும் வெவ்வேறு துறைக்கு படித்து கொண்டிருந்த மாணவர்கள். மற்ற இருவரும் ஏதோ வாடகை கொடுத்தார்கள். கஸ்தூரிக்கு அங்கு தங்குவதற்கே இடம் இடமாக கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு அவன் ஈடாக செய்ய வேண்டிய வேலைகள் அநேகம். வனிதா அம்மாவுக்கு காய்கறிகள் வாங்கி வருவதிலிருந்து நேரம் கிடைத்த பொழுதெல்லாம் அவள் கூப்பிட்ட குரலுக்கும் உதவ வேண்டியிருந்தது. இன்றைக்கும் அப்படித்தான். மந்தவெளியில் ஒரு கிழவர் டெல்லிக்கு போவதாக அவளுக்கு தகவல் வந்துவிட்டது. அப்பளம், வடகம், ஊறுகாய் கொண்ட ஒரு பார்சலை அவள் டெல்லியில் இருந்த தன் தங்கைக்கு அனுப்ப திட்டமிட்டு விட்டாள். பார்சலை எடுத்துக்கொண்டு அந்த கிழவரிடம் சேர்த்து வர அவனை அப்படி காலை வேளையில் அவள் ஏவி இருந்தாள். கஸ்தூரி அருகாமைக்கு தன் கால்களையும் தூரத்தில் தூரத்திற்கு பல்லவன் டிரான்ஸ்போர்ட்டையும் நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த மாணவன். அவனிடம் ஒரு சைக்கிள் கூட இருக்கவில்லை. பஸ்ஸை பிடித்து மந்தவெளியில் இறங்கி அந்த கிழவர் வீட்டை தேடி கண்டுபிடித்து பார்சலை ஒப்புவிப்பதற்குள் எட்டரை மணி ஆகிவிட்டது. அவன் தன்னை தானே சமாதானம் செய்து கொண்டான். மனித குலம் முன்னேறுவதற்காக உழைக்க முன் வந்த மாபெரும் மேதைகள் எல்லாரும் மலர் தூவிய பாதையிலே நடந்தார்கள். மேடம் கியூரி அம்மையார் வறுமையில் பட்ட கஷ்டங்கள் எத்தனை! ஒரு கேரட்டை தின்றுவிட்டு நாள் முழுவதும் பட்டினியாக இருந்து படிக்கவில்லையா? இன்னும் இரண்டு வருஷங்கள் பொறுமையாக இருந்தால் கஸ்தூரி எம்பிபிஎஸ் என்னும் பலகையை தொங்க விட்டு கொண்டு உட்கார்ந்து விடலாமே. ஒரே ஒரு கணம் என்றாலும். அதற்குள் அவனது கூரிய கண்களில் அவள் பட்டுவிட்டாள். அலைமோதும் வேகத்தில் ஓடி வந்து நிலையத்தில் நின்று அவளை பாராதது போல் அவன் பார்த்தான். இடையில் ஆரஞ்சு நிற வாயில் சாலை சுமக்க முடியாது போன்று தலையில் ஒரு பெரிய கொண்டை, நெற்றியில் குங்கும பொட்டு, கழுத்திலே ஒரு சன்னமான முத்துச்சரம், காதுகளில் ஒரு சிறு முத்துத்தோடு, மடக்கிய குடையை பிடித்திருந்த வலது கரத்தில் இரண்டு தங்க வளையல்கள், இடது கையில் கடிகாரம். வேலைக்கு போகும் பெண் நேரத்தில் ஆபீஸில் இருக்க வேண்டும் என்ற ஆத்திரம். அதனால்தான் அந்த மழி விழிகளில் அத்தனை மகிழ்ச்சி. மேலே அவளை ஆராய அவனுக்கு அவகாசம் இருக்கவில்லை. ஏறுங்க உள்ளே, முன்னே போங்க சார், பின்னாடி இடம் இருக்கு, உட்காரமா என்ற கண்டக்டரின் அதட்டல் நடுவே பஸ் உள்ளே அவன் புகுந்தான். பஸ் நகர்ந்தது. வாரை பிடித்து கொண்டு தொங்கியபடி அவன் நின்றான். அவள் பின் ஆசனத்தில் பெண்கள் கூட்டத்தில் இடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். பொங்கி வந்த எண்ணங்களை அடக்க முயன்றவள் போல் அடிக்கடி உதட்டை கடித்து கொண்டாள். தாடை சதைகள் அசைவதிலிருந்து ஆத்திர உணர்வில் பற்களை கடித்துக் கொள்கிறாள் என்று புரிந்து கொண்டான். பஸ்ஸிற்குள் பறக்க பறக்க ஓடி வந்து ஏறிய யாரோ ஒருத்தியை பற்றி இதென்ன ஆராய்ச்சி? தன்னைத்தானே அவன் கேட்டு முடிப்பதற்குள் அந்த நிகழ்ச்சி அவன் கவனத்தை கவர்ந்தது. டிக்கெட் டிக்கெட் என்று நகர்ந்து வந்த கண்டக்டர் கண்டக்டரிடம் பாரிமுனை என்றாள் அவள். தோளில் இருந்த பையை எடுத்து திறந்து கையை விட்டு துழாவினால் முகம் திடீரென்று மாறியது. எச்சிலை விழுங்கிக் கொண்டு மறுபடியும் பைக்குள் கையை விட்டு துழாவினாள். சீக்கிரமா, எல்லாம் ரெடியா கையில் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டாமா? கண்டக்டரின் அதட்டல். அழுது விடுவாள் போன்ற அவளது பார்வை. பாரிமுனை இரண்டு, இங்கே டிக்கெட்டுகளை கொடுங்க. ஆபத் சகாயனாக கஸ்தூரி தன் பையில் இருந்த சில்லறையை எடுத்து கண்டக்டரிடம் நீட்டினான். கண்டக்டர் டிக்கெட்டுகளை அவன் கையில் அழுத்திவிட்டு அப்பால் நகர்ந்தார். பட்டு பூச்சியின் சிறகுகள் போல் அவளது கண்ணிமைகள் துடித்துக் கொள்வதை கவனித்தான். ஒரு முறை அவள் அவனை பார்த்தாள். அந்த பார்வையில் நன்றியா, அவமான உணர்வா அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவனது கண்கள் அவளை மீண்டும் மீண்டும் பார்க்க விழைந்தன. குற்றாலத்து அருவியின் குளுமையை அள்ளிக்கொண்டு எங்கிருந்தோ தென்றல் அவன் மீது வீசுவது போன்ற ஒரு பிரமிப்பு. புத்தம் புதிய இன்ப உணர்வில் நெஞ்சு துடிக்க அவளை மறுபடியும் ஒரு முறை உற்று பார்த்து மயங்கி நின்றான். பாரிஸ் கார்னர். கஸ்தூரி இறங்கினான். அவளும் இறங்கினாள். மனித கூட்டத்தை வெளியே தள்ளிவிட்டு பஸ் சிறிது நகர்ந்தது. மீரா மேலே நடக்காமல் தயக்கத்துடன் நின்றாள். Thank thank you very much mister Kasthuri அறிமுகப்படுத்தி கொண்டு கலக்கம் நிறைந்த அந்த கண்களை ஆசையுடன் பார்த்தான். உங்கள் முகவரி கொடுத்தால் டிக்கெட் பணத்தை அனுப்பிவிட உதவியாக இருக்கும். அவளது குரல் கூட கேட்க அவனுக்கு மிகவும் இனிமையாக இருந்தது. பரவாயில்லை, இது என்ன பெரிய விஷயம்? மெல்ல சிரித்தான் அவன்.
அவனது வரிசை பற்களை அவள் கவனித்தாள். சமயத்திற்கு உதவினீர்கள், நன்றி. எனக்கு நேரமாகிறது, நான் போக வேண்டும் என்று கூறிவிட்டு கைப்பையை திறந்தாள். ஒரு துண்டு கடிதத்தில் வேகமாக எழுதி மடித்து அவனிடம் நீட்டினாள். மன்னிக்கவும், நான் போக வேண்டும். பதிலை எதிர்பாராது குடையை விரித்து உயர்த்தி கொண்டு அவள் நடந்து விட்டாள். கஸ்தூரி அந்த கடித துண்டை பிரித்து பார்த்தான். Miss Meera, Ekambaram Sudarshan rubber products, அரண்மனைக்காரன் தெரு. தயவு செய்து உங்கள் விலாசத்தை தெரிவிக்கவும். பஸ்ஸுக்காக கடனாக கொடுத்த பணத்தை தபால் தலைகளாக வாங்கி அனுப்பிவிடுகிறேன். மிக்க நன்றி. கடித துண்டை பத்திரமாக மடித்து சட்டை பையில் வைத்து கொண்டான். வெயில் கடுமையாக காய்ந்து கொண்டிருந்தது. நிலவில் நடப்பவன் போல் நடந்து சாலையின் மறுபக்கத்தில் நின்று கொண்டிருந்த பஸ்ஸில் ஏறிக்கொண்டான். சென்ற ஆண்டு இறுதித் தேர்வில் அவன் முதல் மாணவனாக வந்திருந்தான். அந்த வெற்றியின் போது ஏற்பட்ட மகிழ்ச்சியை காட்டிலும் அதிகமாக அவன் உள்ளம் ஆனந்தத்தில் ஆனந்தத்தில் திளைத்தது.